முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு ஒரு டிவி வாங்கி கொடுங்கள் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூவை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்ட முப்படை வீரர்கள் நலசங்கம் சார்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் ராணுவ வீரர்கள் கோரிக்கை வைத்தனர். திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே திருப்பத்தூர் மாவட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் மகேந்திரன் தலைமையில் முன்னாள் ராணுவ முப்படை வீரர்கள் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூவை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் ராணுவ வீரர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் இழிவாக பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு வீட்டில் டிவி இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இல்லையென்றால் மாநில அரசோ அல்லது மத்திய அரசோ அவருக்கு ஒரு டிவியை வாங்கி கொடுங்கள். 5 வயது சிறுமிக்கு கூட நன்றாக தெரியும் ராணுவ வீரர்களின் செயல்பாடு குறித்து. ஆனால் செல்லூர் ராஜுவுக்கு தெரியவில்லை என ஆதங்கத்துடன் கண்டன உரையாற்றினார். ராணுவ வீரர்கள் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக அவரது பேச்சை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தேசிய கொடி ஏந்தியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முன்னாள் ராணுவத்தை தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசிய முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜு அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். என்று அனைவருக்குமே இந்த இந்திய நாட்டினுடைய 140 கோடி மக்களுடைய பாதுகாப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் இது முப்படை தலைவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மத்திய அரசும் மீதி இருக்கும் ஆட்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று மத்திய அரசையும் மாநில அரசையும் கேட்டுக்கொண்டு வலியுறுத்தி இந்த கூட்டத்திலே ராணுவ வீரர்களை, முன்னாள் ராணுவ வீரர்களை, முன்னாள் ராணுவ வீரர்களை, அவர்களுடைய குடும்ப தரக்குறைவாக, இழிவாக, ராணுவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத செல்லூர் ராஜுவை வன்மையாக கண்டிக்கின்றோம். அகற்ற வேண்டும் என்று திருப்பத்தூர் மாவட்ட
உடனடியாக ராணுவ வீரர்களை பற்றி தவறாக பேசியதற்கு
வீட்டில் டிவி இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. இல்லை என்றால் தயவு செய்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அவருக்கு ஒரு டிவியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று ஒரு சிறிய 5வது படிக்கும் பிள்ளைகளை கூட கேட்டால் யார் ராணுவத்தில் பாகிஸ்தானை யார் சுட்டு வீழ்த்தியது, பாகிஸ்தான் நாம் எப்படி வெற்றி எடுத்தோம் என்றால் அந்த 5 வயது சிறுமி கூட சொல்லும்.